Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மண்ணீரல் நோய் உள்ளது என்பதை வெளிக்காட்டும் சில முக்கிய அறிகுறிகள். நமது உடலில் உள்ள மண்ணீரல் இதயம், நுரையீரல், மூளை, கல்லீரல், கணையம், சிறுநீரகம் போன்றவை. உடலில் மண்ணீரலின் பங்கு பலருக்கு தெரியாது. அது எங்கே இருக்கிறது அல்லது என்ன செய்கிறது என்பதை அது அறிந்திருப்பது சாத்தியமற்றது. ஆனால் மண்ணீரல் உடலில் ஒரு முக்கிய நோக்கத்திற்காக உதவுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது எளிதில் அணுகக்கூடியது. இது வயிற்றின் இடது பக்கத்தில் வயிற்றுக்கு சற்று மேலே வைக்கப்படுகிறது. மண்ணீரல் வெள்ளை இரத்த அணுக்களை உருவாக்குகிறது. இது நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராடுகிறது. மண்ணீரல் இரத்தத்தை வடிகட்டுகிறது. உடலில் ஊடுருவி வரும் கிருமிகள் மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராடுகிறது. மேலும் பழைய அல்லது சேதமடைந்த இரத்த சிவப்பணுக்களை அகற்றி மறுசுழற்சி செய்கிறது. விலா எலும்புகள் மண்ணீரலை பாதுகாத்தாலும் அது தீங்கு விளைவிக்கும். மிகவும் பொதுவான காரணம் மண்ணீரல் வீக்கம். இது உயிருக்கு ஆபத்தான நிலையல்ல. இருப்பினும் நோய்கள் மற்றும் நோய்த்தொற்றுகள் மண்ணீரலை பாதிக்கும் போது மண்ணீரல் அழற்சியை தவிர வேறு எந்த வெளிப்படையான அறிகுறிகளும் இருக்காது. இருப்பினும் ஒருவரின் மண்ணீரலில் நோய்கள் அல்லது அசாதாரணங்கள் இருந்தால் அது பல்வேறு அறிகுறிகளை வெளிப்படுத்தலாம். இந்த அறிகுறிகள் வழக்கமானவை. அடிவயிற்று வலி. வயிற்று அசௌகரியம் பல்வேறு காரணங்களுக்காக ஏற்படலாம். மண்ணீரல் நோய்களுக்கு பல அறிகுறிகள் இல்லை. இது முதலில் லேசான வயிற்று வலியுடன் தொடங்குகிறது. இந்த வலி இடது மேல் வயிற்றில் பரவுகிறது. உங்கள் இடது தோள்பட்டையில் வலி ஏற்படலாம். அசௌகரியம் சில நேரங்களில் மேல் உடல் முழுவதும் பரவுகிறது. அசௌகரியம் ஒரு வாரத்திற்கு மேல் நீடித்தால் ஒரு முறை மருத்துவரை அணுகவும். வயிறு நிறைந்திருப்பது போன்ற உணர்வு. அதிக அளவு உணவை உட்கொண்ட பிறகு பெரும்பாலானவர்களுக்கு வயிறு நிரம்பிய உணர்வு மற்றும் வயிறு நிரம்பியது. இருப்பினும் வெறும் வயிற்றில் இந்த வகையான உணர்வு ஏற்பட்டால் அது மண்ணீரலில் ஒரு பெரிய பிரச்சனை இருப்பதை குறிக்கிறது. மண்ணீரல் வீங்கும்போது அது வயிற்றில் அழுத்துகிறது. இந்த சூழ்நிலையில் முழுமையின் உணர்வு ஒப்பீட்டளவில் சிறிய அளவில் வெளிப்படுகிறது. மேலும் வயிற்றில் முழுமையின் உணர்வு வெறும் வயிற்றில் கூட உணரப்படுகிறது. நீங்கள் சில நேரங்களில் அசௌகரியத்தையும் உணரலாம். எனவே பல நாட்களுக்கு இந்த அசௌகரியத்தை நீங்கள் அனுபவித்தால் உடனடியாக ஒரு மருத்துவரை அணுகவும். இரத்த சோகை. உடலில் உள்ள மண்ணீரலின் முதன்மை செயல்பாடு இரத்த அணுக்களிலிருந்து தொற்று செல்களை வடிகட்டுவதாகும். இது வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்கிறது. மண்ணீரல் பெரிதாகும்போது அதன் செயல்பாடு பாதிக்கப்படுகிறது மற்றும் உடலில் உள்ள இரத்தம் போதுமான அளவு வலுவடையாமல் இரத்த சோகையை ஏற்படுத்துகிறது. இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையை ஏற்படுத்தாது. ஆயினும் கூட மண்ணீரல் செயல்பாடு பலவீனமடைந்தால் இரத்த சோகை ஏற்படலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள்.
நாள்பட்ட களைப்பு. மண்ணீரல் உடலின் வெளியேற்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது வெள்ளை இரத்த அணுக்களை உருவாக்கி உடலில் உள்ள இறந்த செல்கள் மற்றும் கிருமிகளை அழிக்கிறது. இது பெரும்பாலும் இரத்தத்தில் உள்ள ஆபத்தான கிருமிகளை வெளியேற்றுகிறது. மண்ணீரல் செயலிழக்கும் போது அல்லது வீக்கமடையும் போது அது போதுமான வெள்ளை இரத்த அணுக்களை உருவாக்க முடியாது. மேலும் உடலின் ஆற்றல் நிலைகள் பாதிக்கப்படுகின்றன. ஆற்றல் இல்லாமல் உடல் பலவீனமடைகிறது மற்றும் அடிப்படை அன்றாட வேலைகளை கூட செய்ய முடியாது. எனவே நீங்கள் சில நாட்களாக சோர்வாக உணர்ந்தால் உங்கள் மண்ணீரலை பரிசோதிக்க உடனடியாக உங்கள் மருத்துவரை அணுகவும். அடிக்கடி தொற்றுகள். மண்ணீரல் நோய்கள் எப்போதாவது தொடர்ச்சியான உடல்நலக்குறைவு மற்றும் தொற்று நோய்களின் மூலமாகும். ஆம்வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதற்கு காரணமான மண்ணீரலின் செயல்பாடு சமரசம் செய்யப்பட்டால், நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாடும் சமரசம் செய்யப்படுகிறது. இது அடிக்கடி உடல்நலக்குறைவுக்கு வழிவகுக்கும். மண்ணீரல் நோயின் அறிகுறிகளில் தொற்றுகள் குறிப்பாக காதுகள், சைனஸ்கள் மற்றும் சுவாச குழாயில் உள்ளன. அதிகமான உதிரப்போக்கு. மண்ணீரல் வீங்கும்போது அல்லது சிதைந்தால் அது பிளேட்லெட் உருவாக்கத்தில் தலையிடலாம் மற்றும் இரத்தம் உறைவதை தடுக்கலாம். இந்த சூழ்நிலையில் வெட்டப்பட்டால் ஒழுங்கற்ற உதிர்தல் ஏற்படலாம். சராசரியாக 12 முதல் 24 வரை மணி நேரத்தில் இரத்தம் உறைகிறது. இந்த வெளியேற்றம் ஒரு நாளுக்கு மேல் நீடித்தால் உங்கள் மண்ணீரலில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருப்பதை குறிக்கிறது. அத்தகைய நபர்கள் மண்ணீரல் சிதைவு அல்லது மண்ணீரல் நோய்க்கு ஆளாகிறார்கள். மண்ணீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும் சில உணவுகளை பார்க்கலாம். இந்த பொருட்களை ஒருவரின் அன்றாட உணவில் சேர்ப்பதன் மூலம் ஒருவர் மண்ணீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் மற்றும் மண்ணீரல் சரியாக செயல்படுவதை பராமரிக்கலாம். மண்ணீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் சில உணவுகள். நீர். மண்ணீரலின் ஆரோக்கியத்திற்கு நீர் நன்மை பயக்கும். இதை அடைய நீங்கள் தினமும் 8 முதல் 10 வரை கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். மண்ணீரல் சரியாக இயங்குவதற்கு தண்ணீர் தேவை. ஒரு நபர் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் மண்ணீரல் இரத்தத்திலிருந்து நச்சுகளை அகற்ற போராடுகிறது, செரிமானம் மெதுவாக உள்ளது மற்றும் உடல் நீரிழப்புக்கு ஆளாகிறது. மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு தண்ணீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும். மூலிகை டீஸ், பால், பாதாம் மற்றும் பீச் ஆரஞ்சு, தக்காளி, முலாம்பழம், வெள்ளரிகள், செலரி மற்றும் கீரை போன்ற நீர் நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள். காய்கறிகள் மற்றும் பழங்கள். ஒருவர் அதிக காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்ளும் போது மண்ணீரல் சிறப்பாக செயல்படுகிறது. ஆப்பிள்கள், செர்ரிகள், அவுரி நெல்லிகள், ஸ்ட்ராபெர்ரிகள், ஆரஞ்சுகள், கேரட்கள், செலரி, குடைமிளகாய், வெள்ளரிகள், கீரை இலைகள் மற்றும் புரோக்கோலி ஆகியவற்றில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நொதிகள் அதிகம் உள்ளன. இது மண்ணீரல் செயல்பாடு, செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இந்த உணவுகள் பெரும்பாலும் சமைக்கப்படாமல் பச்சையாகவே உட்கொள்ள வேண்டும். இஞ்சி. உங்கள் அன்றாட உணவில் இஞ்சியைச் சேர்ப்பதன் மூலம் உங்கள் மண்ணீரலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஜிங்கிஃபைன் இஞ்சியில் காணப்படும் ஒரு நொதிபுரதச் செரிமானத்திற்கு உதவுகிறது, உடலில் வீக்கத்தை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் மண்ணீரலை ஊக்குவிக்கிறது.
கொழுப்புமிக்க மீன். ஒவ்வொரு வாரமும் 3 முறை மீன் சாப்பிடுவது மண்ணீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. மீன் குறிப்பாக சால்மன் காணாங்கெழுத்தி மற்றும் மத்தி ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்களில் அதிகம் உள்ளது. இவை நல்ல நிறைவுறா கொழுப்புகள். அவை உடலில் வீக்கத்தை குறைக்கவும் மண்ணீரலை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவுகின்றன. இந்த ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் மீன் தவிர ஆளி விதைகனோலா எண்ணெய், சோயாபீன் எண்ணெய், பூசணி விதைகள் மற்றும் அக்ரூட் பருப்புகள் ஆகியவற்றில் காணப்படுகின்றன.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.